இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இளநீர் மில்க் ஷேக் தான் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இளநீரை கட் பண்ணி தண்ணீர் தனியாக வலு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க வலுவை சேர்த்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் முந்திரி, இதுக்கு தேவையான சீனி, இது கூடவே whipping cream or fresh cream எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி விப்பிங் க்ரீம் சேர்த்துருக்கேன். இது கூட கடைசியாக காய்ச்சி ஆற வச்ச பால் இதையும் சேர்த்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச இளநீர் தண்ணீரில் கொஞ்சம் சேர்த்து இதை மூடி இதை நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குளு குளுன்னு இளநீர் மில்க் ஷேக் ரெடி ஆகிருக்கும். இப்போ இதை ஒரு கிளாஸில் மாற்றி இதுக்கு மேலே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை தூவி விடலாம். இது குடிக்கையில் அங்கங்கே கடிப்படும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், குளு குளுன்னு மில்க் ஷேக் இளநீர் மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு.